ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு செய்யணுங்க, அதே டைமில் ரொம்பவே சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபிஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஃபைவ் மினிட்ஸில் நம்ம செஞ்சு அசத்திடலாம். ஸோ நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய அரிசியை சேர்க்காத தோசை ரெசிபியும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம பருப்பே சேர்க்காத இட்லி பொடியும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துருக்கோம். அதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டில் வந்து ஆஃப் ஸ்பூன் சேர்த்ததுனால நெக்ஸ்ட் இன்னொரு ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதோட நீங்கள் பெரிய வெங்காயம் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு போல் சேர்த்துருக்கோம். இதோட ஒரு சின்ன சுண்டக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு தோல் உரிக்காமல் நம்ம ஒரு அஞ்சாறு பல்லு போல் சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வேணும்னா தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இருந்தவங்க லைட்டான கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டக்குன்னு நம்ம பருப்பு வரது டைம் எடுக்காமல் ரொம்பவே சிம்பிளாக நம்ம இந்த இட்லி பொடியே செஞ்சிடலாம். ஸோ இதோட நெய்யோ இல்லை நல்ல நெய்யோ சேர்த்து தோசையோடையோ இட்லியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இன்ஸ்டன்டான ஒரு தோசை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கப் அளவு பாசி பருப்பும் தக்காளியும் இருந்தால் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. ஸோ ரொம்பவே டக்குன்னு நம்ம செஞ்சு அசதிடலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இதோட நீங்கள் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு நல்லா பெரிய பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டக்குன்னு நம்ம இந்த தோசை ரெசிபியை செஞ்சு அசதிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டன்டான தோசை மாவு நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ தோசை மாவு இல்லாத போது இல்லை இட்லிக்கு மாவு இல்லாத போது இந்த மாதிரி டக்குன்னு நீங்கள் பாசி பருப்பும் தக்காளியும் வச்சு டக்குன்னு செஞ்சு அசத்திடலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கல் ஹீட் ஆனதும் தோசை மாவு ஊற்றி நல்லா செவக்க வச்சு ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றி எடுத்திங்கன்னா ரொம்பவே டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த தோசையை நம்ம ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நம்ம இட்லி தோசைக்கு மாவு இல்லைனாலும் இல்லை என்ன டிஃபன் செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரே மாதிரியான தோசை செய்யாமல் இந்த மாதிரி டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செஞ்சு அசத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்பவே நம்ம சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட ஒரு கார சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு கப் ரவையும் பாசி பருப்பும் இருந்தால் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெசிபி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம கோதுமை தோசை எப்பவுமே ஒரே மாதிரியான கோதுமை தோசை செஞ்சு போர் அடிச்சிச்சா? ஸோ இப்போ நம்ம கோதுமை எடுத்துருக்கோம். ஒரு ஆறு ஏழு தக்காளி போல் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துருக்கோம். அதை நீங்கள் மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம கட் பண்ணி சேர்த்துட்டோம். இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவோடு இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்துட்டோம். ஸோ ஒரு பீட்டர் இருந்தால் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இதோட நம்ம மல்லி இலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மல்லி இலையும் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ மல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசை ரெசிபி செய்யறது ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. ஸோ இப்போ நம்ம தோசைக்கல் ஹீட் ஆனதும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வந்து ஆயில் சேர்த்து ரெண்டு பக்கமும் ஹி நல்லா செவக்க விட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான கோதுமை தோசை ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கோதுமை தோசை கூட ஒரே மாதிரி செய்யாமல் ரொம்பவே சிம்பிளாகவும் சூப்பராகவும் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த தோசை ரெசிபி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த க கோதுமை தோசைக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு கார சட்னி, சிம்பிளாக செய்யக்கூடிய கார சட்னி நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம தக்காளி பழம் எடுத்திருக்கோம். ஒரு அஞ்சு ஆறு தக்காளி போல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் அதுக்கு தேவையான காய்ந்த மிளகாய் நம்ம இன்றைக்கி ஒரு எட்டு காய்ந்த மிளகாய் போல் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்து ரெண்டுத்தையும் வேக வச்சுட்டோம். அது ஸ்கின்லாம் நல்லா ரிமூவ் ஆகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுட்டோம். ஸோ நீங்கள் ஸ்கின் ரிமூவ் பண்ணி சேர்க்கறதுனா சேர்த்துலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே சேர்த்துருக்கோம். சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கல்லுப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ரொம்பவே டக்குன்னு ஒரு டூ மினிட்ஸில் நம்ம இது செஞ்சு அசத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வேக வைக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் எடுக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்ததும் இதோட நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து அந்த ஆயில் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிரை சேர்த்து ரொம்பவே நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமான சுவையில் ஒரு சிம்பிளான சட்னி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப இந்த ரெசிபியை நீங்கள் செய்வீங்க. ஸோ நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சிம்பிளான ரெசிபிஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.